Akila கண்ணு, அகிலா குட்டி, அகிலா, அகிலா கண்ணு,
அண்ணா வந்திருக்காரு போல இருக்குது.
அகிலா கண்ணு,
அண்ணா
அட அகிலா கண்ணு, எப்படி சாமி இருக்கிற? ஏன் அழுகுற? ஐயோ என்ன புள்ளி இப்படி அழுகுது? கண்ணு தொட சாமி, அதான் அண்ணன் வந்துட்டல்ல, எதுக்கு சாமி அழுகுற?
அண்ணா என்னண்ணா என்ன மறந்தே போயிட்டீங்களா? எவ்வளவு நாள் ஆச்சு உங்களை பார்த்து, எப்பதான் உங்களை பாப்பா நினைச்சிட்டே இருந்தேண்ணா.
அச்சோ ஏன் சாமி அழுகுற? அதான் ஐயனா அம்மாலும் உன் கூட தான் இருக்கிறாங்க, அப்புறம் ஏன் கண்ணு அழுகுற? அண்ணனை பார்க்கணும்னா ஒரு ஃபோன் பண்ணா நான் வந்து உன்னை பார்க்க போறேன், இல்லாட்டி நீ அம்மா அப்பனை கூட்டிட்டு வந்துருக்க வேண்டியதுதானே ஊருக்கு. ஏன் சாமி?
நான் போலாம் தான் சொன்னேன். நான் அவருதான் அனுப்பவே மாட்டேன், அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலான்னு என்னை போறக்கே விடலண்ணா. அம்மாவும் அப்பாவும் அவர் சொல்றத கேக்குறாங்க. நான் ஊருக்கு போலான்னு சொன்னா வேண்டாம் அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கண்ணா. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேண்ணா தெரியுமா?
சுசோ சரி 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 அழுகாத சாமி, அதான் அண்ணன் வந்துட்டல. சரி சரி நான் உன்னை ஊருக்கே கூட்டிட்டு போறேன், நீ அழுகாதா சரியா? கண்ணத்தோட சாமி, என்ன சின்ன குழந்தை மாதிரி இன்னும் அழுதுட்டு இருக்கிறா? நீயே ஒரு குழந்தைக்கு தாயாக போற, இன்னும் சின்ன குழந்தையாட்டு அழுதுட்டு இருக்கிறிய சாமி. கண்ணத்தோட சாமி, கண்ணத்தோட சாமி. ஐயோ என்றது அங்க பாரு, என்னை வாக்காம எப்படி அழுதுட்டு இருக்கிறான்னு. ஐயோ ஃபோன் பண்ணிருக்கலாம்ல சாமி, ஆ நான் ஓடி வந்திருப்பேன்ல, எனக்கு அதை தவிர என்ன வேலை இருக்குது சொல்லு.
என்னண்ணா இந்த அப்பா தான் அண்ணனுக்கு வேலை இருக்கும், நாங்களும் உனக்காக இங்க வந்து இருக்கிறோம், நாவனி கூப்பிட்டு உட்கார வைக்க போறியா அப்படி இப்படின்னு திட்டுவாங்களா, அதனாலே பயந்துட்டு நான் கூப்பிடவே இல்லைண்ணா.
ஓ என்ன சாமி நீயே உனக்கு பார்க்கணும்னு சொன்னா நீ கூப்பிட போற, இல்லாட்டி ஃபோனு தான் இருக்குது இல்லை, வீடியோ கால் பண்ணி அண்ணன் கிட்ட பேச வேண்டியது தானே. ஆ உனக்கு இதெல்லாமா சொல்லி கொடுக்கணும் ஏங்கண்ணு? எந்த நேரத்தில் வேணா நீ அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம். ஐயோ சாமி இப்படியா உள்ள மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருப்பியா நீ? வயிற்றுக்குள்ளக்காரி இப்படியெல்லாம் மனசுக்குள்ள கஷ்டத்தை தேக்கி வைக்க கூடாது சாமி, சரியா? நீ எதா இருந்தாலும் அண்ணன் கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும்னா நான் வந்து பார்த்துட்டு போறேன். ஆ
உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்குது.
சோ சரி கண்ணு சரி கண்ணு, வந்து உட்காரு வா வா. ஐயோ புள்ள இப்படி அழுகுறாளே. அம்மா ஐயனாத்தால் எங்க போனாங்க?
அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்கண்ணா.
சோ சரி சரி அழுகாத சாமி அழுகாத, வா வா நீ முதல்ல வந்து உட்காரு வா.
நான் உங்க மடியில கொஞ்ச நேரம் படுக்கணும் போல இருக்குண்ணா.
அதுக்கு என்ன கண்ணு, வந்து படுவா. ஐயோ என்றது அங்க இப்படி ஏங்கி போய் கிடக்குது இந்த அண்ணனை பார்க்காம. ஒரு வார்த்தை இந்த ஐயனை அம்மால சொன்னாங்களா என்கிட்ட? ஆ புள்ள இப்படி தேம்பி தேம்பி அழுகுற அளவுக்கு மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருந்திருக்கிறா பாரு. வரட்டும் இந்த அப்பா பேசிக்கிற இரு, வரட்டும். நீ உட்கார் சாமி உட்கார் வா. யோ சரி கண்ணு அழுகாத. யோ என்றதாங்க இப்படி அழுகுதே. சரி சரி கண்ணு தர சாமி, அதான் அண்ணன் வந்துட்டல, நீ முதல்ல ஏதாவது சாப்பிடு சாமி, நம்ம உனக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா சாப்பிட்றதுக்கு? ஏங்க கண்ணு?
எனக்கு ஒன்றும் வேண்டாண்ணா, உங்க கூடயே இருந்தாலும் எனக்கு அதுவே போதுண்ணா.
சரி கண்ணு சரி, அண்ணன் கூட தான் இருக்கிறேன். சரி அழுகாத சாமி, அண்ணனுக்கே மனசு கஷ்டமா இருக்குது, அழுகாத சாமி, ரொம்ப அழுதுட்டு தங்கம், போது சாமி.
நான் அழுகக்கூடாது தானே நினைச்சேன், உங்களை பார்த்ததுமே எனக்கு அழுகாட்சி அழுகாட்சியா வருது. மேம் அழுகாதீங்க மேம், இந்தாங்க தண்ணி குடிங்க. சார் காஃபி எடுத்துக்கோங்க சார்.
ஆ எடுத்துக்கிறேம்மா. அகிலா குட்டி, இவங்க யாரு?
இவங்க இந்த வீட்டில் தான் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு அப்படியே என்னையும் பார்த்துக்குவாங்கண்ணா. மேம் இந்த நேரத்தில் நீங்கள் அழுகக்கூடாது மேம், உங்க உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கு மேம், ப்ளீஸ் மேம் அழுகாதீங்க. சார் அவங்களுக்கு சொல்லுங்க சார், எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் சார், ஏதாவது நினச்சி அழுதுட்டே தான் சார் இருப்பாங்க இவங்க.
கண்ணு என்ன சாமி சொல்றாங்க? எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு தான் இருக்கிறியா? முதல்ல நீ கண்ணு தொட. அழுகாத கண்ணு, இந்த அண்ணனுக்காவாச்சும் அழுகாத சாமி. நீ அழுதன்ற மனசு தாங்குமா சொல்லு?
சரிண்ணா போதுமாண்ணா, அழுகல.
ம் இப்ப பாரு, ம் இந்த அழகான முகத்தை இப்படி கண்ணீர் விட்டு எல்லாம் கசக்கி வச்சுட்டடி பாரு, கண்ணெல்லாம் எப்படி சவப்பாய் போச்சுன்னு.
போங்கண்ணா. மேம் கொஞ்சம் தண்ணி குடிங்க மேம்.
கண்ணு இந்த சாமி கொஞ்சம் தண்ணி குடி சாமி, ரொம்ப அழுதுட்டு போ இன்னைக்கு. ஆ
போதுண்ணா.
போதுமா கண்ணு?
ம் போதுண்ணா.
சரி சாமி, மாப்பிள்ளை எங்க?
அவரு ஏதோ பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு வெளிநாடு போயிருக்காருண்ணா.
என்ன கண்ணு சொல்ற, வெளிநாட்டுக்கு போயிருக்காரா? என்கிட்ட எதுவுமே சொல்லலையே சாமி.
ஆமாண்ணா, அவர் போய் பத்து பதினஞ்சு நாள் ஆகி போச்சுண்ணா. அவர் திரும்பி வரக்கு ரெண்டு மாசம் ஆகும்னு சொல்லிட்டு தானே போனாரு.
ரெண்டு மாசம் ஆகுமா? அப்பனா எதுக்கு சாமி நீ இங்க இருக்கிற? நம்ம ஊருக்கு வந்திருக்க வேண்டியதுதானே?
இல்லைண்ணா, நான் போலாம் தான் சொன்னேன். இந்த அப்பாவும் அம்மாவும் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்கண்ணா.
ஏன் கண்ணு, என்ன சொன்னாங்க அவங்க?
அது வந்துண்ணா, அது வந்து சரி விடுங்கண்ணா, அது விடுங்க. நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதா நான் செய்ய போறேன். நம்ம சேர்ந்து சாப்பிடலாண்ணா. இருங்க, நான் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வரேன். மேரி கொஞ்சம் கிச்சனுக்கு வாங்க. ஆ okay ma'am. அண்ணா போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்கண்ணா, நான் அதுக்குள்ள சாப்பாடு சீக்கிரமா செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
சாமி எதுக்கு சாமி, அப்புறம் செஞ்சுக்கலாம் விடு. அம்மா வரட்டும், அம்மா வந்ததுக்கு அப்புறம் அம்மா செய்யட்டும். நீ எதுக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற? நீ வந்து சித்த நேரம் உட்காருவா அண்ணன் கூட, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ அண்ணனுக்கு பசி இல்லை, நான் வர வழியில சாப்பிட்டுட்டு தான் கண்ணு வந்தேன். வா வா, அப்புறமா செஞ்சுக்கலாம் வா.
இல்லைண்ணா பரவாயில்லண்ணா, அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல, நானே எடுத்துட்டு வரேன். நான் செஞ்சு இந்த சீக்கிரமா வந்துருவேண்ணா. நீங்கள் அதுக்குள்ள ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்கண்ணா. மேரி சீக்கிரம் வாங்க. ஆ okay ma'am.
என்ன என்ற தங்கச்சி என்னமோ சொல்ல வந்தா சொல்லாம ஏதோ மறைச்சிட்டு போறா. என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. இந்த பொண்ணுகிட்ட கேட்டு பார்க்கலாமா?
நம்ம பேசாம இந்த அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாமா? ஆமா பாவம் மேம் எப்போ பார்த்தாலும் இங்கே அழுதுட்டே இருக்காங்க, நம்ம சொல்லிடலாம்.
கண்ணு, உன்ற வேற என்ன சாமி? நீங்க எத்தனை நாளா இருக்கிற?
என் பேர் மேரி சார். நான் இங்கே சிக்ஸ் மந்த்தாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். மேம் கூட தான் இருக்கேன்.
அப்படியே சாமி, சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு. ஏன் சாமி என்ற தங்கச்சி ஏன் எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கிறான்னு சொன்ன, எதனாலன்னு உனக்கு தெரியுமா கண்ணு?
ஆ தெரியும் சார், ஆனால் சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல.
என்ன கண்ணு, எதா இருந்தாலும் சொல்லு சாமி. அவ என்ற தங்கச்சி சாமி, நான் அவளை ஒரு சொட்டு கண்ணீர் விடாம வளர்த்தி இட்டு வந்தேன். இன்னைக்கு வார் மாலை மாலையா அழுகிறா என்ற தங்கம். என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல தங்கம். என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லு சாமி.
சார் இங்கே சிக்ஸ் மந்த்தாக நான் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். உங்கள் ஹஸ்பண்ட் எல்லாம் பரவாயில்ல, அவரு கொஞ்சம் வெளிநாடு அங்கே இங்கேன்னு ரொம்ப வேலையிலேயே பிஸியாக இருக்காரு. அதனாலேயே மேம் ரொம்ப லோன்லியே ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எப்பவுமே தனியாக தான் இருக்காங்க. அப்புறம் பார்த்தா
என்ன கண்ணு, என்ன சொல்ல வர, முழுசா சொல்லு சாமி.
அது வந்து சார் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
என்ன கண்ணு, எதா இருந்தாலும் சொல்லு சாமி. அம்மா, என் ஐயன் அம்மாவும் இங்கே தான் இருக்கிறாங்க, அப்புறம் ஏன் என்ற தங்கச்சி தனியா இருக்கிறான்னு சொல்ற? அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் என்ற தங்கச்சி கூட தான் இருக்கட்டும் சொல்லி தான் நான் இங்க விட்டுருக்கிறேன். அப்புறம் ஏன் கண்ணு அவ தனியா இருக்கிறா?
சார் அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. உங்க பேரண்ட்ஸை பத்தி தப்பா சொல்றேன்னு அப்புறம் நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணுவீங்களோன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சார்.
என்ன கண்ணு சொல்றா? என்ன பெத்தவங்கள பத்தியா? அவங்க என்ன சாமி பண்ணாங்க?
இல்லை சார், அவங்க எதுவுமே பண்றது இல்லை சார், அதனால தான் சார் ப்ராப்ளமே.
என்ன கண்ணு சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே சாமி, கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லு சாமி.
இல்லை சார், அவங்க மேம் கூட இருக்கிறாங்கன்னு தான் பேரு சார். ஆனால் அவங்க எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருக்கிறதே இல்லை சார். லேட் நைட் வருவாங்க, எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. காலையில் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடியாக இருந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க அந்த ரெண்டு பேருமே அப்படிதான் சார். அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் வெளியே தான் எங்கேயாச்சும் போயிட்டே இருப்பாங்க. அவங்க மேம் தனியாக தான் இருக்காங்க வீட்டில்.
என்ன கண்ணு சொல்ற? தங்கச்சி என்னமோ அவங்க கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க.
இல்லை சார், அது உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு மேம் சும்மா சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தினமுமே இப்படிதான் சார். நான் மேம் மட்டும் தான் வீட்டில் இருப்பாங்க. பாவம் அந்த சாரும் இல்லையா, சரி அம்மா இருந்தாலாச்சும் கூட ஏதாவது பேசிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா இவங்களும் அந்த தாத்தாவும் பாட்டியுமே வெளியே போயிடுவாங்க. அவங்க எப்பவுமே மேம் தூங்கினதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட சரியா பார்க்கவே மாட்டாங்க. சும்மா என்கிட்ட ஏதாவது ரெடியாக இருக்கா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு ஏதாவது கேட்பாங்க. இருந்துச்சுன்னா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா அதிகமாக அவங்க வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க சார். அவங்க இது ஏதோ ஒரு மாதிரியா பண்ணிட்டு இருக்காங்க சார். என்ன சொல்றதுன்னு புரியல சார் எனக்கு. அவங்க பாட்டுக்கு சொல்ல போனால் அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக ஏதோ சுற்றிட்டு இருக்கிறாங்க ஊரெல்லாம். மேம் இங்கே தனியாக தான் இருக்காங்க சார். ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு மேமை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அவங்க ஊருக்கு.
இதெல்லாம் இப்படி பண்றதால என்ற தங்கச்சி புருஷனுக்கு தெரியுமா சாமி?
இல்லை சார், அவர் வந்து சரி பேரண்ட்ஸ் கூட இருக்காங்கல்லன்னு அவர் ஃப்ரீயாக இருக்காரு. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்காங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல சார்.
ஆமா, இன்னைக்கு எப்போ வருவாங்கன்னு தெரியுமா கண்ணு?
இல்லை சார், எப்போ வருவாங்கன்னு தெரியல. நான் மேமோட பேரண்ட்ஸு வெளியே போய் இப்போ த்ரீ டேஸ் ஆச்சு சார். எப்போ வருவாங்கன்னு ஒன்றும் தெரியல சார்.
ஓஹோ, எல்லா தப்பும் அப்போ இங்கே தான் இருக்குதா? ஆ, என்ற தங்கத்தை இப்படி அழுக வச்சுட்டு இது ரெண்டு இன்னும் இளஞ்சோடியாட்டு சுத்திட்டு கிடக்குதுங்களா? இன்னைக்கு இருக்குது, வரட்டு வரட்டும். சரி சாமி, அவங்க எப்போவோ வந்துட்டு போறாங்க. நான் இன்னைக்கே அடுத்த ட்ரெயின்லேயே என்ற தங்கச்சி கூட்டிட்டு போறேன் சாமி. சரியா? நீ வந்து சொல்லிடு அவங்க கிட்ட.
ஆ ஓகேங்க சார்.
மச்சான் கிட்ட நான் ஃபோனில் பேசிக்கிறேன். என்ற தங்கச்சி ஒன்றும் செய்ய வேண்டாம்னு சொல்லு. நான் வெளியே கூட்டிட்டு போய் அவளை சாப்பிட வச்சுக்கிறேன். வர சொல்லு சாமி கொஞ்சம் போய்.
ஆ ஓகேங்க சார்.
அகிலா கண்ணே, அகிலா.
ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா, என்ன போயிட்டீங்களா? ஏன் போனதுல இருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை?
ஆமா சீதா, வந்து ஃபோன் பண்ண முடியல. சரி நான் ஊருக்கு கிளம்பிட்டேன், வந்துட்டு தான் இருக்கிறேன். அதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன்.
என்ன மாமா சொல்றீங்க? வரக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும் சொன்னீங்க, இப்போ என்ன போன வேகத்துல வரீங்க? என்னாச்சு மாமா?
அதெல்லாம் நேரில் வந்து சொல்றா சீதா, இப்போ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்ற தங்கச்சி கூட்டிட்டு தான் நான் வந்துட்டு இருக்கிறேன்.
என்ன மாமா சொல்றீங்க? அகிலா குட்டி கூட்டிட்டு வரீங்களா? சரி சரி, வரட்டும் வரட்டும். அம்மா அத்தையும் மாமனும் வராங்களா? அவங்க எங்க? ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை அத்தை எனக்கு.
ஆமா, அவங்க ஃபோன் பண்றாங்க ஃபோனு. அதெல்லாம் விடு சீதா, நான் வந்து சொல்றேன். அவங்கள பத்தி பேசாத. அஹ், நான் வந்துட்டு இருக்கிறேன். அகிலா குட்டிக்கும் நானும் தான் வந்துட்டு இருக்கிறோம். சரியா? நான் நைட்டுக்குள்ள வந்துடுவேன்.
ஆ சரிங்க மாமா, சரிங்க சரிங்க. கிளம்பிட்டீங்களாப்பா?
ஆ கிளம்பிட்டேன் சீதா, நாங்கள் பாதி வழியே வந்துட்டோம். சரியா?
அப்படியா மாமா? சரி மாமா, சரி சரி, வாங்க வாங்க, பார்த்து ஜாக்கிரதையா கூட்டிட்டு வாங்க பிள்ளைய.
ஆ சரி சீதா, சரி வைக்கிறேன்.
ஆ சரிங்க மாமா. என்னக்கா என்ன அந்த அண்ணன் போனதுமே வராரா? சிரிப்பை பாரு, வரேன்னு சொன்னது அக்கா சிரிப்பு தாங்க முடியல. இவ்வளோ நேரம் மூஞ்சி தொங்க வச்சுட்டு இருந்தாங்க ஒரு மாதிரியா. இப்போ அந்த அண்ணன் வரேன்னு சொன்னது சந்தோஷம் வந்துருச்சு முகத்துல. ஆமா ஆமா, நான் கூட அவர் வரக்கே ஏதோ மூணு நாலு நாள் பண்ணுவாருன்னு பார்த்தேன். பரவாயில்ல, என்னமோ நைட்டுக்குள்ளேயே வந்துருவாங்கிறாரு. கிளம்பிட்டாராமா, பாதி வழியிலே வந்துட்டாராமா. ஆனா என்னமோ கோவமா பேசுற மாதிரி இருந்தது, என்னன்னு ஒன்றும் தெரியல. இந்த அகிலா குட்டியும் கூட்டிட்டு வராராமா. என்னக்கா சொல்றீங்க, அகிலாவும் வராளா? ஏக்கா மூணு மாசம் முடிஞ்சிருச்சு நீங்க, அப்புறம் என்ன ரெண்டு மாசத்துல வளகா பண்ணி தானே கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ என்ன தானே திடீர்னு கூட்டிட்டு வராரா? ஆமா நீல, அப்படிதான் எங்கிட்டையும் சொல்லிட்டு போனாரு. என்னன்னு தெரியல. என்னன்னு கேட்டதுக்கு வந்து சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் எங்க அத்தை மாமா வராங்களான்னு கேட்டதுக்கு அவங்கள பத்தி பேசாத, நான் வந்து சொல்றேங்கிறாரு கோவமா. நீ என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியல, வந்தாதான் தெரியும் எனக்கு. என்னக்கா சொல்றீங்க? அப்ப அவங்க ரெண்டு பேர் வரலையா? அப்புறம் என்ன அகிலா மட்டும் வராளா? அம்மா உங்க அத்தை மாமாவும் அகிலா கூட தானே போயிருக்கிறாங்க, அப்புறம் எப்படி அவங்கள விட்டுட்டு இவங்க மட்டும் வர்றாங்க? என்னாச்சுன்னு தெரியல நீலா, வந்தாதான் தெரியும் என்ன நடந்ததுன்னு. சரி சரி, அதான் வந்துருவாங்களா நைட்டுக்குள்ள. அப்புறம் என்ன வந்தது தெரிஞ்சிட போகுது என்னாச்சுன்னு. சரி, என்ன இந்த மலரக்க பாத்ரூம் போனாங்க, இன்னும் காணோம், எவ்வளவு நேரம் போய் உட்காந்துருக்காங்க?
அவங்களுக்கு தான் ஏதோ வயிறு கலக்குதுன்னு சொன்னாங்களே, அதனால போய் அப்படியே உட்காந்துட்டாங்களோ என்னமோ.
ஆமா ஆமா, அதுக்குன்னு இவ்வளவு நேரமா? என்னாச்சுன்னு தெரியல. சின்னப்புள்ள போய் பார்த்துட்டு வரியா?
என்னக்கா பாத்ரூம்ல போய் பார்த்துட்டு வர சொல்றீங்களா?
ஆமா சின்னப்புள்ள, போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வாடி ஒரு எட்டு.
ம் சரி இருங்க போறேன்.
ஐயோ கடவுளே.
இதான் அந்த அக்காவே வந்துட்டாங்க. என்னக்கா பாத்ரூம்லேயே குடியிருந்துட்டீங்களே என்ன?
ஏன் மலரு என்னாச்சு? ஐயோ ஏக்கா நீங்க வேற, அந்த கிழவனோட பேத்தியை பார்த்ததுல இருந்து எனக்கு வயித்தாலேயே போகுதுக்கா, நிக்காம வயிறெல்லாம் அப்படி களை கொடுதுக்கா. ம் போச்சு போங்க. இதுக்கே எப்படின்னா இன்னும் எவ்வளோ பிரச்சனை வருமோ என்னமோ தெரியல. அந்த புள்ளைய பார்த்தா நார்மலான புள்ள மாதிரியே தெரியல. அது என்னமோ அப்படி என்னமோ வெள்ளை உரிச்ச தோல் மாதிரி இருக்கிறா. என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. நீ இதெல்லாம் கண்டுபிடிச்சு நீ என்ன பிரச்சனை என்னன்னு பார்த்து சரி பண்றதுக்கு நீ என்னெல்லாம் நடக்க போகுதோ. இப்பவே உங்களுக்கு வயிற்று கடை கொடுதுன்னா என்ன பண்றது ஏமலரக்கா? ஐயோ போடி, நினைச்சாலே பயமா இருக்குது. அது என்னக்கா அந்த புள்ள அப்படி இருக்குது? அது புள்ளையா அது மனுஷியாட்டவே தெரியலையேக்கா.
ஆமா மலர், எனக்கும் அப்படிதான் இருக்குது. அடுத்தது என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. மாமா வேற ராத்திரி வந்துருவாராட்டிருக்குது. அவர் வந்தது அவர்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு தோணுது. என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. என்னக்கா மச்சான் வர்றாரா? ஏக்கா என்னமோ ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னீங்க? அப்படிதான் சொன்னாரு. என்னமோ அகிலா குட்டியும் மாமாவும் வந்துட்டு இருக்கிறாங்களாமா. ஓ அப்படியா, அகிலாவும் வராளா? சரி சரி, வரட்டு வரட்டு. அவளை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. பேசாம வந்தா இங்கே வச்சுக்கக்கா, நீங்க அனுப்பாதீங்க. இங்க வச்சு அவளை நல்லா பாத்துக்கோங்க. அங்க உங்க மாமியார் என்னத்தை பாக்குறாங்களோ என்னமோ, எனக்கு சந்தேகமாவே இருக்குது. ஏன் மலர் அப்படி சொல்ற? அவங்க புள்ள தானே, அவங்க புள்ளைய அவங்க பாத்துக்க மாட்டாங்களா? ஏன் மலர்? ஏக்கா நீங்களா தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களா? உங்க மாமியார் பத்தி தெரியாத உங்களுக்கு நான் சொல்லி தான் நீ தெரியணுமா? ஏக்கா அது என்னமோ வாஸ்தவம் தான் மலரு. மாமாவும் இப்பதான் ஃபோன் பண்ணாரா, ரொம்ப கோவமா தான் பேசினாரு. என்னமோ வந்து சொல்றேன்னாரு, எனக்கு ஒன்றும் புரியல. சரி வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் வச்சுட்டேன். ஓ அப்படியா, அப்பனா என்னமோ நடந்திருக்குதுக்கா. நீங்க ஒன்று பண்ணுங்க, மச்சான் வந்தது இந்த விஷயமெல்லாம் அவருக்கு சொல்ல வேண்டாம். இது என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் மச்சான் கிட்ட சொல்லலாம். நீங்க வந்ததுமே அவர் என்ன இதுல வர்றாருன்னு தெரியல, அகிலா வேற கூட்டிட்டு வரேங்கிறாரு. நீ அந்த புள்ள முன்னாடி வச்சு எதையாவது உளறி கொட்டிடாதீங்க, அப்புறம் அவளும் ஏதாவது பயந்துக்கு போறான். அப்புறம் நம்ம இன்னும் பார்த்துட்டு அப்புறம் மெதுவா மச்சான் கிட்ட சொல்லிக்கலாம், கொஞ்சம் பொறுமையா. அவசரப்பட்டு நீங்க ஏதாச்சும் உளறிடாதீங்கக்கா. அப்படியே சொல்ற மலரு, நீ சொல்றது சரிதான். சரி இப்போதைக்கு நான் மாமா கிட்ட எதுவும் சொல்லல. ஆனா இது எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? ஏன் மலரு?
அக்கா நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன சின்ன புள்ள சொல்லு.
அக்கா எனக்கு ஒரு யோசனைக்கா. பேசாமல் நமக்கே இன்னும் ஒன்றும் தெரியல, நம்ம எதுவும் தெரியாமல் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாக்கா, சரியா? அது டிசைன் டிசைனாக மாற்றுதுக்கா. நேற்று ஒரு மாதிரி இருந்தது, இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது எப்படி என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பேசாமல் நானும் நிலாவும் அதைய கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணுறோம், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. அது என்ன பண்ணுது ஏது பண்ணுது அப்படின்னு எப்படியோ நோட்டை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நமக்கு என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றி யார்கிட்ட சொல்லணும் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது என்ன வழி ஏதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாக்கா. நான் சொல்கிறது கேளுங்க, நம்ம எடுத்த கவுத்தோன்னு எதுவும் பண்ண முடியாதுக்கா.
நீ சொல்றது சரிதான் சின்ன புள்ள. ஆனா நீங்க ரெண்டு பேரும் மட்டும் எப்படி இதெல்லாம் தனியா பண்ணுவீங்க? எனக்கு வேற பாரு, மாமா வேற வந்துட்டாருன்னு என்ன தோட்டத்துக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடுவாரு. இந்த அகிலா குட்டி வேற வந்துட்டு இருக்கிறாளாமா, அவளையும் பாத்துக்கிற வேலை இனி வந்துருச்சு. நான் எப்படி இதெல்லாம் சரி பண்ணுவேன்? உங்க கூட எப்படி வருவேன்? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீங்க ரெண்டு பேரும் எப்படி தனியா இதெல்லாம் பாப்பீங்க? உங்க ரெண்டு பேரும் எப்படி அனுப்புறது? ஏன் மலர் என்ன பண்றது மலர், இவளுக்கு இப்படி சொல்றாங்க? சரி விடுக்கா, சின்ன பிள்ளை சொல்றது சரிதா. ஆ முதல்ல நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் தானே நமக்கே ஒரு பிடிப்பு வரும் என்ன பண்றதுன்ட்டு. அது ஆனால் அது நார்மலான புள்ள கிடையாதுக்கா, அது ஏதோ மோகினி பிசாசாட்டவே இருக்குது எனக்கு. அது முதல்ல நம்ம அது எந்த மாதிரியும் தெரிஞ்சுக்கலாம். அது என்ன, எங்கிருந்து வந்திருக்குது, என்ன பண்ண போகுது, எதுக்காக இங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுக்கா. சின்ன பிள்ளை சொல்ற சரிதா. சரி நீங்கள் மிச்ச வேலையை பாருங்க, நாங்கள் நானும் சின்ன பிள்ளை கூட போகிறேன். எனக்கு வீட்டு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா நானும் இவங்க கூட ஏதோ சேர்ந்து பார்க்குறேன், அப்பப்போ பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்படிங்கிறிய மலரே? சரி சரி, நீ எது கூட இருந்து பார்த்துக்கோ சரியா? எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் கவனமாக இருக்கணும். சின்ன பிள்ளை ஏதாவது வம்புல மாட்டி ஏழரை இழுத்து விட்றாதீங்க. மலர் சொல்ற மாதிரி அது ஏதாவது பேய் பிசாசா இல்லை வேற ஏதாவது மந்திர மாயமா என்னன்னு ஒன்றும் புரியல. முதல்ல நம்ம அதை கண்டுபிடிக்கணும். நானும் மாமா வரட்டும், அவர் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அவர் ஏதோ ஒரு பிரச்சனையில வேற வராராட்டு இருக்குது, முதல்ல அது என்னன்னு பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம என்ன பண்றதுன்னு பேசிட்டுக்கலாம். அதுக்குள்ள நீங்களும் அது என்ன ஏதுன்னு பாருங்க முடிஞ்ச வரைக்கும். அதுக்காக ரொம்ப இது பண்ணிக்காதீங்கடி, புரியுதா? சரி சின்ன புள்ள, அப்ப நாளையில இருந்து நம்ம களத்துல இறங்குறோம், தூள் கலப்புறோம், சரியா? அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்காம நம்ம ஓயவே கூடாது சின்ன புள்ள. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.